எங்க காய்
இருங்க இருங்க, இருக்கா? இதுல இருக்கா?
அந்த லாஸ்ட் தான்.
ஆ, இந்த லாஸ்ட் தான்.
அந்த லாஸ்ட் தான்.
ஆ, okay, super super. Pongal இருக்குது பாருங்க, நெய் பொங்கல், நெய் பொங்கல். சக்கரை பொங்கல்னா இப்படி இருக்கணுங்க. திருப்திகரமான சாப்பாடுங்க. சாம்பார், ரசம், தயிர், பொரியல். அது பொரியல் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் போன அவரைக்காய் பொரியல் தானே, அவரைக்காய் பொரியல், புடலங்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல்னு சொல்லிட்டு விதவிதமா ஒன்று சாப்பிட்டு போறதுக்குள்ள இன்னொரு பொரியல் மாதிரி இருக்குங்க. விதவிதமா அவ்வளவு அருமையா வந்து சமையல் சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கை கழுவிட்டு இந்த பக்கம் வந்தா கல்யாண வீடு மாதிரி நீங்க டீ குடிச்சு தான் போகன்ட்டாங்க. இங்க வந்து பார்த்தா டீ காபி ரெண்டுமே அதே மாதிரி. வணக்கம்ங்க, ஈரோடு மாவட்டம்ங்க, பெருந்துறை வட்டமுங்க, தென்முகம் வெள்ளோடு ராசாசாமி கோயில் கும்பாபிஷேகத்தை வந்திருக்கிறோங்க. செப்டம்பர் 4 வியாழக்கிழமை மணிக்கு வெகு விமர்சையா நடந்துட்டு இருக்குங்க. கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே டிராவல் ஆகி போனோமுங்க. உள்ள யாகசாலையிலிருந்து புனித தீர்த்தம்ங்க கலசத்துக்கு கொண்டு போற ஒரு அருமையான ஒரு காட்சி நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி சாமி தரிசனம் பண்ணிட்டு அருமையான ஒரு உணவு பரிமாறினாங்க. சாப்பிட்டா ஃபுல் வீடியோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி நம்ம டிராவல் பண்ணக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி நல்ல நல்ல பயனுள்ள தகவலை பார்க்கலாம். மறக்காம ராசாசாமி கோயில் கும்பாபிஷேகத்தை நீங்களும் பார்த்துட்டு 4 பேர்த்துக்கு மறக்காம வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வைங்க. வாங்க நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணலாமுங்க.
கலசம் இருந்து வழிவிட்டு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெறுவதை ஆயத்தமாக சிவாச்சாரியார் தீர்த்தம் தெளித்தவுடன் யாகசாலையை சுருக்கிட்டு போனீங்க. யாகசாலைக்குள்ள போக முயற்சி பண்ண, யாகசாலைக்குள்ள போக முயற்சி பண்ணாதீங்க. எல்லா கோயிலையும் பண்ற தப்பை இங்க பண்ணாதீங்க. தயவு செய்து இடம் தாராளமா இருக்கு. யாகசாலையை 3 முறை 5 முறை 11 முறை வேண்டுமானாலும் சுற்றி கொள்ளலாம். ஏன்னா 4 நாட்களாக யாகம் நடந்து கோயிலில் இருக்கிற இடம் நீங்க யாகசாலையை சுற்றி கொள்ளலாம். கும்பாபிஷேக யாகசாலையிலே ஒரே ஐம்பொன்னை வைத்து ஐம்பொன்னால் செய்யப்பட்ட ஐம்பொன்னாகும் நமது ராசாசாமி திருவுருவம் பொறிக்கப்பட்டது. நமது குலத்தின் பெயர்கள் பொறிக்கப்பட்டு எல்லோர் இல்லங்களிலும் இருக்க வேண்டும் என்பதற்காக கும்பம் தெளித்தவுடன் எல்லோருக்கும் வழங்கப்படும். அதற்குண்டான பத்திரிகை கொடுத்து கொண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோயிலிலும் யாகசாலை இருபுறமும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்கள் தீர்த்தமாகும்.
வலது பக்கத்துல வழி திறக்கணும்.
மங்கை ராஜா சுவாமி என்று சொல்லக்கூடிய இறைவன் 4 காலங்களாக வழிபாடுகளை நிறைவு செய்து யாகத்தில் இருக்கக்கூடிய அருள் சக்தி கும்பங்கள் குலமக்களை காப்பதற்காக இறை திருமேனி பிம்பத்தில் ஏற்படுத்த
உருவலர் பவளமேனி ஒலி நீர நின்று உமை.
இங்க இருக்க பின்னாடி இருக்கிறேங்க.
உங்க வந்து ஊடு பார்த்துட்டு.
ஈரோடுமாவட்டம் பெருந்துறை வட்டம் தென்முகம் வெள்ளோடு அருள்மிகு ராசா சுவாமி திருக்கோவில் 750 ஆண்டு பழமையான திருக்கோவில். கொங்கு வேளாள கவுண்டர்கள் சாத்தந்தை கூட்ட குலதெய்வ திருக்கோவில் மகா கும்பாபிஷேக எனும் திருக்கூட நன்னீராட்டு பெருவிழா நிகழும் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 19ஆம் நாள் 4/9 2025 வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் வருகை தந்து இறையருள் பெருமக்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சாமி தரிசனம் முடிச்சுட்டு சாப்பிடலான்னு வந்தவங்க. சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க. சாப்பாடு, சாம்பார், பொரியல் ஒரு பக்கம், தனியாக ரசம் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, ரசம் தயிரில் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு அவ்வளோ அருமையாக பிரிச்சிருந்தாங்க. எவ்வளோ கூட்டம் வந்தாலும் சமாளிக்கிற மாதிரி பிரமாதமாக ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்ததுங்க. வாங்க நமக்கு வந்து இப்போ சாப்பிட போகலாம். வாங்க. சாம்பார் சாம்பார் சூப்பர். பொரியல் வேணா நிறைய.
உங்களுக்கு மட்டும் வேற பொரியல்.
எனக்கு மட்டும் போ வேற பொரியல். சாப்பாடு
கோஸ் பொரியல்.
சாப்பாடு கம்மியா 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 இன்னும் கம்மியா. போதும், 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 போதும். காயா கொடுங்க, காயா.
எங்க காய் இருக்கு?
இருங்க இருங்க. இருக்கா இதில் இருக்கா?
அந்த லாஸ்ட்டு தான்.
ஆ, இந்த லாஸ்ட் தான்.
அந்த லாஸ்ட்டு தான்.
ஆ, ஓகே, சூப்பர். அங்கே உனக்கு என்ன முருங்கக்காய் சாம்பார் தானே வந்தது உனக்கு?
எனக்கு வந்து இல்லை, எனக்கு வந்து கத்திரிக்காய் சாம்பார்.
ஆ, கத்திரிக்காய் சாம்பாரா?
ஆ ஆமாம், கத்திரிக்காய் சாப்பிட முடியலைங்க அப்படின்னு.
ஆ, உனக்கு என்ன என்ன பொரியல்?
கத்திரிக்காய் சாம்பாருங்க.
என்ன பொரியல் அது?
அவரைக்காய் பொரியல்.
அவரைக்காய் பொரியல்.
ஆமாம், உங்களுக்கு கோஸ் பொரியல்.
எனக்கு கோஸ் பொரியல். ஆஹா, பயங்கர டேஸ்ட். சக்கரை பொங்கலுக்கு நெய் பட்டை கிளப்பியிருக்காங்க. ஆஹா, எனக்கு கத்திரிக்காய் இருக்குதுப்பா. சாமி சாப்பாடுனாவே சூப்பரா இருக்கு. அது கும்பாபிஷேக சாப்பாடுனா சொல்லவே வேணுங்க. அப்பா என்ன வாசம், என்ன வாசம், என்ன டேஸ்ட்டு. உண்மையிலுமே டேஸ்ட் அபாரமான சுவைவாங்க, அபாரமான சுவை. காலையில் வியாழக்கிழமை முகூர்த்தம் 9 மணி மேலே தான் வரும். அதான் கும்பாபிஷேகம் 9 மணி மேலே வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட காலையில் நேரமே 6 மணிக்கு சாப்பாடு போடுறாங்களா? கூட்டம் வந்து போயிட்டு இருக்கிறனால இடம் போட்டுருக்காங்க. ஒரு சாப்பாடு தனியாக பிரிச்சுட்டாங்க. சக்கரை பொங்கல், பொரியல், சாப்பாடு, சாம்பார், ஆப்போசிட்ல ரசம். சாப்பிட சாப்பிட பக்கம் இந்த நெய் பொங்கல் இருக்குது பாருங்க. நெய் பொங்கல், நெய் பொங்கல், சக்கரை பொங்கல்னா இப்படி இருக்கணுங்க. வாய்க்கு முந்திரி நெய், நெய்யோட கலந்த முந்திரி வரும்போது அபாரமா இருக்கும். டீ, காஃபி, சர்க்கரை இல்லாத டீ எல்லாமே, சர்க்கரை இல்லாத காஃபி எல்லாமே தனி வச்சிருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்
சூப்பர்ப்பா, இது நல்ல ஐடியா. கும்பாபிஷேகத்துக்கு வந்தவங்களுக்கு கல்யாண விருந்து மாதிரி டீ
காஃபி வச்சு
சாப்பிட்டு நல்ல நல்ல திருப்திகரமான சாப்பாடுங்க. சாம்பார், ரசம், தயிர், பொரியல். அது பொரியல் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் போன அவரைக்காய் பொரியல் தானே, அவரைக்காய் பொரியல், புடலங்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல்னு சொல்லிட்டு விதவிதமா ஒன்று சாப்பிட்டு போறதுக்குள்ள இன்னொரு பொரியல் மாதிரி இருக்குங்க. விதவிதமா அவ்வளவு அருமையா வந்து சமையல் சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கை கழுவிட்டு இந்த பக்கம் வந்தா கல்யாண வீடு மாதிரி நீங்க டீ குடிச்சு தான் போகணுட்டாங்க. இங்க வந்து பார்த்தா டீ காஃபி ரெண்டுமே.
டீ காஃபி ரெண்டு.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சர்க்கரை இல்லாத, சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை இல்லாத காஃபி, சர்க்கரை இல்லாத டீ இருக்குதுங்க. டீ காஃபி அவ்வளவு பிரமாதமா இருந்ததுவாங்க. விருந்தோம்பல் விருந்தோம்பல் அப்படி ஒரு விருந்தோம்பல் நம்ம ராசா கோயிலிங்க. ஒரு அருமையான நிகழ்வு இல்லைங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம டிராவல் பண்ணக்கூடிய இடங்கள்ல நல்ல நல்ல தகவல், பயனுள்ள தகவலை நம்ம சேனல் பார்க்கலாம். Nantha Food and Travel மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நல்லது சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.